எங்கிருந்து அழைத்தாலும்
மாரியாத்தா கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு லட்சுமிநாதரே.
நம்மளுடைய தமிழ் பாரம்பரியங்கள் என்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே இதுக்குள்ள கொண்டு வந்து கோயில் கட்டி விளையாடுவோம். அந்த மாதிரி ஆரம்பிச்சதுதான். ஒரு பெட்டியில வரும், அதை எடுப்பாங்கன்னு ஒரு சொல்லுவாங்க. ஆமா, ஆனா அது உண்மை இல்லை.
Hi friends, welcome to Paris Tamil பொண்ணு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாயிருக்கும், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம், குழந்தை வர வேண்டி என்னென்ன பண்ணுறாங்கன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். முளைப்பாரி ஆட்டம் பாட்டம், அழகர் வரலாறு, இது எல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய்.
ஃப்ரெஞ்சுக்காரங்களை பற்றி போன வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். அவங்க செம்ம ஆட்டம், பயங்கரமான ஆட்டம். அதை வந்து இதில் பார்ப்பீங்க நீங்கள். போன வீடியோ நீங்கள் வந்து அழகர் வீடியோவும் மீனாட்சி வீடியோவும் பார்க்கலைன்னா நான் வந்து கார்டில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதை போய் பாருங்கள்.
மாரியம்மா மனக்குறைய தீர்க்கும் அம்மா திருவெள்ளி.
குழந்தை வர வேண்டி எல்லோரும் வந்து முளைப்பாரி எடுத்தாங்க. முளைப்பாரி எடுத்து கும்மி கொட்டினாங்க. இன்னும் கும்மி கொட்டுறது இருக்குது, நீங்கள் அடுத்தடுத்து பார்ப்பீங்க. நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருந்துச்சு முளைப்பாரி உற்சவம். முளைப்பாரி எடுத்து எல்லாருக்கும் வந்து குழந்தை பாக்கியம் கிடைத்ததாக வந்து சொல்கிறாங்க. போன டைம் இதே மாதிரி பண்ணாங்களாம். பண்ணும்போது 16 பேர் வந்து குழந்தை வரம் கேட்டு வந்தாங்களாம். அவங்கள எல்லாத்துக்குமே 16 பேருக்குமே வந்து குழந்தை வரம் கிடைத்ததாக வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் தான் தெரியும் எத்தனை பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிது என்னென்னு. குழந்தை பாக்கியம் வர வேண்டி வர்றவங்களுக்கு இங்கே குழந்தை துணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவரில் போட்டு குழந்தை துணி, அதுக்கு குழந்தை பால் குடிக்கிற பாட்டில் இதெல்லாம் போட்டு ஒரு கவரில் போட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்தாங்க. குழந்தை வர வேண்டி வரவங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்தாங்க. எல்லாரும் வந்து
மறு வீட்டு பலகாரம் போட்டுட்டு இருக்காங்க.
கல்யாணம் முடித்தோடனே எல்லாருக்கும் வந்து மறு வீட்டு பலகாரம் அங்கே தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. இதில் பானையில் நம்ம வீட்டிலலாம் எப்படி மறு வீட்டு பலகாரம் கல்யாணம் முடித்தோடனே கொடுப்பாங்க, அதே மாதிரி பானையில் எடுத்து வச்சுருப்பாங்களா, அது மாதிரி எடுத்து வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி வச்சிட்ருக்காங்க எல்லாருக்கும் கொடுக்குறதுக்காக.
போயிட்டாங்க.
வாங்கிட்டு போனாங்க. இப்படி தான் போன வருஷமும் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போனாங்களாம். வாங்கிட்டு போயிட்டு குழந்தை வரம் கிடச்சி திரும்பி அதே மாதிரி குழந்தை வரம் கிடச்சவங்க வந்து இந்த மாதிரி துணியெல்லாம் வாங்கி கொடுப்பாங்களாம். ஒரு 30 பேருக்கு 40 பேருக்குன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுப்பாங்களாம். அதை எல்லாத்தையும் இவங்க இந்த வருஷம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து வரும்போது எல்லாத்தையும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. மறுவீட்டு பலகாரம் இது எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து கொடுக்குறதுக்குன்னு ஒரு மனசு வேணும். அது இவங்களுக்கு நிறையாவே இருக்குது. நிறையவே எல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஃபேமிலியோடு எல்லோரும் சேர்ந்து வந்து பண்ணுறாங்க. எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு வேலையாக எடுத்து பண்ணுறாங்க. அவங்களுடைய வரவேற்பு, அடுத்தவங்களை வரவேற்கிறது, அப்புறம் அவங்களுடைய உபசரிப்பு எல்லாமே நல்லா இருந்தது. நாங்கள் 2 பேர் போனதில் அவங்களுக்கு ரொம்ப வந்து சந்தோஷம். இது எங்களால் முடிஞ்சது, நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னோம். இல்லை வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. அதில் என்ன இருந்ததுன்னா பழங்கள் 5 வகையான பழங்கள் இருந்துச்சு. ஆப்பிள் ஒன்று, மாதுளை, திராட்சை, அப்புறம் பேரிக்காய், இதெல்லாம் வச்சு ஒரு துணி, ஜாக்கெட் துணி ஒன்று கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
10 நாள் உற்சவம் நாங்க இங்க எல்லாமே ஒரே நாள் உற்சவமா முடிச்சிடுறோம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்து இப்படி நீங்க செய்யணும்னு சொல்லி
சொல்றதுன்னா எப்படி சொல்றது, 16 வயசுல ஒரு அனுபவம். அந்த அனுபவத்துல இருந்து ஆரம்பிச்சதுதான் இறை தேடல். அந்த இறை தேடல்ல ஒரு பினிஷிங்னு பாத்தீங்கன்னா சைவ சமயம். சைவ சமயம் தமிழ் மரபுல நம்ம எப்படி இறைவனை வழிபாடு பண்றோமோ அது. அதுக்கப்புறமேட்டா கொஞ்சம் கொஞ்சமா தேடல்கள் ஆரம்பிச்சு அந்த தேடல்கள் வந்து இன்னைக்கு இந்த லெவல்ல விட்டுருக்கு.
நீங்க ரொம்ப நல்லா செய்றீங்க. நார்மலா பிராமின்ஸ் செய்வாங்க இந்த இது. ஆனா நீங்க தமிழ் முறைப்படி செய்யறீங்க. படி செய்றீங்களா இல்லாட்டி
இதுக்கு வந்து தீட்சை வாங்க வேண்டியது, அதுக்குன்னு சில படிநிலைகள் இருக்கு. தமிழ்ல நம்ம இது பண்ணாலுமே அந்த முறைப்படி நம்மளுக்கு வந்து இங்க சிவ அடியார்கள் தீட்சை வாங்க இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து அவங்க மூலியமா வந்து இன்னும் இதை இன்னும் வருஷம் வருஷம் மெழுகேற்றி நம்மளுடைய தமிழ் பாரம்பரியங்கள் என்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே இதுக்குள்ள கொண்டு வந்து அதை முறைப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
மற்றது நீங்க வீட்டுலயும் வச்சு சாமி கும்பிடுறீங்க?
வீட்டுலதான் இருப்பாங்க. நான் வீட்டுலதான் சின்ன பிள்ளையில எப்படி நம்மளாம் கோயில் கட்டி விளையாடுவோமோ அந்த மாதிரி ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு இந்த லெவல்ல வந்து நிக்குது.
சவினி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் தானே வச்சிருக்கீங்க?
சவினி மீனாட்சி.
எந்த வயசுல இருந்து உங்களுக்கு இது செஞ்சு கொண்டிருக்கீங்க? இது தொடங்கி
அதெல்லாம் 4 வயசுல இருந்து.
4 வயசுல இருந்து தொடங்கி.
இந்த கல்யாணம் 16 வயசு எனக்கு. 16 வயசுங்கிறது 2008ல இருந்து.
மற்றது இன்னொரு விடயம் வந்து உங்கள்கிட்ட கேட்கணும். நடந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்லலுமா உங்களால?
எப்படிதான் வந்து நிறைய அடியார்களை வந்து ரொம்ப இதான் ஆரம்பிச்சாரு. கொஞ்சம் கொஞ்சமா நிறைய அடியார்களை ஒன்னா சேர்ந்து இன்னும் பல தரப்பட்ட மக்கள் எல்லா மக்களையும் அங்க வர வைக்கணும். நம்ம முறைப்படி இறைவன் ஆன்மீக தேடல், இதுல படிநிலை பல படிநிலை இருக்குது. இதுல முதல் படிநிலை இந்த திருவிழா, அந்த கொண்டாட்டங்கள் அதெல்லாம். அது வழியா வந்து நாங்க வந்து ஜனங்களை வந்து நம்ம தெரிவிக்கிறதுக்காக முயற்சி பண்றோம்.
ம். அதை கேளு.
இன்னைக்கு பட்டு உடுத்துறீங்கல்ல, பச்சை பட்டு அழகர்,
பச்சைப்பட்டு அழகருக்கு.
ஆமா,
அது எப்படி சூஸ் பண்ணீங்க?
அது சூஸ் பண்றதெல்லாம் கிடையாது. முறைப்படி வந்து அவருக்கு பச்சை பட்டுங்கிறது கிடையாது, வெள்ளை கலர் துணி தான் அவர் அணிஞ்சு வருவாரு. அவங்க வந்து பீச்சி அடிப்பாங்க, சில வாசனை திரவியங்கள்லாம் கலந்து அழகருக்கு அடிப்பாங்க.
இல்ல, மதுரையில எப்படின்னா மொத்தம் 3 பட்டு இருக்கும்.
இல்ல மதுரையில இப்ப நாங்க
பச்சை கலர் பட்டு, வெள்ளை கலர் பட்டு, சிவப்பு பட்டு.
அது ஒரு பெட்டியில வரும், அதை எடுப்பாங்கன்னு ஒரு சொல்லுவாங்க.
அதுல இருந்து எடுப்பாங்க சொல்லுவாங்க.
ஆமா, கருப்பசாமி முன்னாடி வச்சு எடுப்பாங்க.
ஆனா அது உண்மை இல்லை. கருப்பசாமி முன்னாடி வச்சு எடுப்பாங்கன்னு ஒரு கதை இருக்கு.
அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வெள்ளை துணி தான் அவர் அணிஞ்சு வருவாரு.
ம்.
நம்ம அடிக்கிற அந்த தண்ணியோடைய நிறம் வந்து மாறிடும். அந்த எப்படின்னா அதுல நம்ம சந்தனம் சில வாசனை திரவியங்கள் போடுறோம், அது அந்த வெள்ளை பட்டுல நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஒரு கோலத்துல வர மாட்டார், ஒவ்வொரு இடங்கள்ல பல கோலங்கள் மாறி வராரு.
இல்ல.
இல்ல, ஆனா வந்து சார் இந்த டைம்ல எந்த கலர் பச்சை, எந்த கலர் பட்டு வந்து உடுத்திருக்காங்கன்னு எல்லா மக்களும் வந்து கேட்பாங்க.
எல்லாரும் பாப்பாங்க. அது சில நேரத்துல அந்த ரசாயன பொருள் வந்து, அதாவது அந்த மஞ்சள் இதெல்லாம் கலந்து அடிக்கிறாங்கல்ல, அந்த தண்ணி சில நேரங்கள்ல அது மஞ்சளாவோ இல்ல ஒரு இளம் பச்சையாவோ அந்த மாதிரி நிறம் மாறும் தான் என்கிட்ட வந்து அழகர் கோவில்ல இருக்கக்கூடிய உறுப்பு சொல்லுது.
அப்படின்ற
அப்படியா?
அப்படியா? இல்ல, அதான் நாங்க மதுரைதான்
இல்ல நாங்க மதுரை தானே, மதுரை தானே.
ஆஹா, இப்படி ஒரு மீத் அங்க சுத்திட்டு இருக்கு.
அப்படின்றப்ப
இந்த மாதிரி பல சின்ன சின்ன கதைகள்லாம் சுத்திட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்ல நாங்க பார்த்த அவர் வந்து அந்த பச்சை பட்டு நல்லா தெரியும்.
தெரியும்.
அவர் வெள்ளை கட்டிட்டு இருந்தா மத்த வெள்ளன்னு தனியாவே கட்டிட்டு வருவாரு.
அவங்க நம்பிக்கை என்னன்னா
விவசாயம் நல்லா செழிக்கும்,
விவசாயம் நல்லா
ம்.
நல்லா ஒரு நம்பிக்கை இருக்கு.
செழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வெள்ளை கலர் பட்டு அங்க வந்து ஏதாவது ஒரு வெள்ளம் அந்த மாதிரி அபாயம் இருக்கும்.
வெள்ள அபாயம், மழை நிறைய இருக்கும்.
அதே மாதிரி சிவப்பு கலர் பட்டு உடுத்துருவாங்க, அது வந்து அபாயக்குறி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் நான் இன்னைக்கு பச்சை கலர் உடுத்துன உடனே நானும் என்னடா சரி ஓகே அவங்ககிட்ட திருப்பி போய் கேட்போம் என்னன்ட்டு.
நான் இது வரைக்குமே முறைப்படி பாத்தீங்கன்னா அழகர் வந்து இப்ப இது சித்ரா பௌர்ணமியில தான் இறங்குவாரு ஆத்துல.
ஆமா ஆமா,
நம்ம இந்த வருஷம் தான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே
நாள் கழிச்சு.
ஒரே இதா பண்றது.
ஒரே நாள்ல பண்றதுனால பண்ணிருக்கோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணது.
ஓகே, முன்னாடி எல்லாம் பண்ணது இல்ல.
முன்னாடிலாம் இல்ல. இங்க வந்து எப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையே வந்து மதுரையிலயும் கல்யாணங்கிறதுனால
ஆமா, இன்னைக்கு கல்யாணம்.
ஆமா ஆமா, இன்னைக்குதான் கல்யாணம், இன்னைக்குதான் கல்யாணம்.
இதுக்குன்னு தனியா அப்புறம் இன்னைக்குதான் கல்யாணம். அதனால வந்து இதையும் அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரேடியா முடிச்சிடணும்.
எல்லாத்தையும் ஒரே இது முடிச்சிடலாம், ஒரே ஃபங்க்ஷனா அப்படின்னு கால் எடுத்து பண்றது.
இல்லைன்னா இதுக்கு இன்னொரு சாலை எடுத்து பண்றதுல நடக்கிற காரியம் இல்லை. அதனால
ஆமா, நடக்கிற இல்ல, மக்களும் வர்றதுக்குரிய சூழ்நிலைகள் இருக்காது. இன்னைக்கு சண்டேனால எல்லாரும் லீவுல இருப்பாங்க அப்படின்றப்ப எல்லாரும் வருவாங்க.
எல்லாருக்குமே லீவ்ல இருப்பாங்க.
சரி ஓகே.
மற்றது நாங்க இருக்கிற நாட்டை பொறுத்தும் இருக்கு தானே.
ஆமா ஆமா ஆமா.
இந்தியா.
அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி ஜனங்களுக்கு செய்ய மாதிரி செய்யணும்.
அப்ப இன்றைக்கு எப்படி ஃபீலிங் போச்சு?
ஃபீலிங் எப்படி இருந்துச்சு?
இன்றைக்கு திருவிழா எப்படி போச்சுன்னு நீங்க உங்களோட மூலம் நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. வரவங்க எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா தெய்வத்துக்கிட்ட வேணுனதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குதா? அதுதான்
உங்களுக்கு மன திருப்தி இன்றைக்கு நடந்தது?
வணக்கம்.
எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஆனா ரொம்ப மன கஷ்டத்தோட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு வருஷமே எங்களுக்கு சால் வந்து கவர்மெண்ட் மூலியமா எங்களுக்கு கிடைச்சது. இந்த வருஷம் வந்து இந்த சில அக்கௌண்டா பிரச்சனைங்க, சில இந்த மாதிரியான
பிரச்சனை.
பிரச்சனைகள்.
பிரச்சனைகளால வந்து கொடுக்க முடியாதுன்னு கடைசி நேரத்துல கை விரிச்சுட்டாங்க. அந்த ஒரு மாசத்துக்குள்ள எங்கேயாவது கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு தேடி கடைசியா இந்த சாலை எங்களுக்கு கிடைச்சது. அது ரொம்ப பெரிய இது. ஏன்னா இவ்வளவு மக்களும் என் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு 3 கேஸ் வீட்டுக்குள்ள வச்சு நடக்கிறதுங்கிறது காரியம் சாத்தியம்.
இதெல்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்றதுன்னு சொல்லிட்டாங்க.
இங்க வந்து எதுக்குமே வந்து கட்டணம் கிடையாது.
கட்டணம் கிடையாது.
இங்க எதுக்குமே வந்து காசை பேஸ் பண்ணியே கிடையாது. இந்த வருஷம் தான் வந்து மொத மொத இந்த கல்யாணத்துக்குன்னு வாங்கின துணிலாம் வந்து குறிப்பிட்ட காசு போட்டு எல்லார்கிட்டையும் வாங்குங்க. என்ன பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிட்டு நிறைய பேர் புடவை சாப்பிட்டாங்க. 5000 ரூபா 3000 ரூபா புடவை வாங்குறாங்க, அதை அப்படியே கொடுக்குறீங்க, சாமிக்கு கட்டினாலும் பரவாயில்ல இன்னும் எல்லாம் சொல்றாங்க.
ஆமா.
அந்த பொண்ணு அந்த பையன் வாங்கிட்டு போய் அவங்க சந்தோஷமா இருந்தாங்க, அவங்க திருப்பி இங்க வராங்கன்னா அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இந்த வருஷம் தான் வந்து இந்த மாதிரி கூடுங்க. சிலவங்க என்ன பண்றாங்க, ஃப்ரீயா கிடைக்குதுன்றதுனால நம்மளும் ஒண்ணு வாங்கிக்குவோம், நம்மளும் ஒண்ணு வாங்கிக்குவோம் அப்படிங்கிற மாதிரிதான்
ம்.
போகக்கூடாது.
நடந்திருக்கு.
ஆமா ஆமா. அது இல்லாதவங்களுக்கு இருக்கிற போது அவங்களுக்கு ஒரு நல்ல இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு
அந்த ஒரு விஷயம் பல பேருக்கு குழந்தை கிடைச்சு.
ம்.
போன வாட்டி 16 பேருக்கு குழந்தை துணி கொடுத்தோம், 16 பேருக்குமே குழந்தை கிடைச்சிச்சு. அது வந்து நான் நிறைய பேர்கிட்ட சொல்றேன், இந்த மாதிரி சால் இருக்கிற இடத்துல குழந்தைய தூக்கிட்டு வந்துடாதீங்க, இந்த சத்தத்துக்கு குழந்தைக்கும் சரி வராது,
ம்.
ஆமா.
குழந்தை பெற்கிறது பெரிய விஷயம் கிடையாது, அதை ஒழுங்கா நம்ம வளர்க்கணும். அதனால வீட்டுக்கு வந்து மீனாட்சி மடியில போடுங்க. முக்காவாசி வந்து குழந்தை பிறந்து தீட்டு கழிச்சவங்க வீட்டுக்கு வந்து மீனாட்சிக்கு ஒரு கூட வாங்கிட்டு வருவாங்க. நம்ம ஊர்ல எப்படி ஆயாக்கள்லாம் வந்து குழந்தைக்கு பார்த்து குளிப்பாட்டுறதுலாம் பண்ணுவாங்க.
ம்.
குளிப்பாட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த புடவை அந்த ஆயாவுக்கு ஒரு ஹோம்ஒர்க் பண்றதுக்கு ஒரு புடவை கொடுப்பாங்க.
மதுரையில மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லாம் கூட்டு போவாங்க.
அதே மாதிரி
கூட்டு போவாங்க.
கூட்டு போய் அங்க இது பண்ணுவாங்க.
இங்க நம்ம என்னதான் மீனாட்சிக்கு அந்த புடவை கட்டி அந்த முந்தியை கொண்டு வந்து பிள்ளையை போட்டு எடுக்கிறது.
சரி, எங்களுடைய பார்க்க நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
வேற
என்ன சொல்ல விரும்புறேன்னா, கடவுளை நம்புங்க, சாமியாரு அப்படின்னு சொல்றவங்க நம்பாதீங்க. முழுக்க முழுக்க கடவுளை நம்புங்க. ஏன்னா இந்த நாட்டிலையும் சரி பல சாமியாருங்க இதெல்லாம் பார்த்துட்டு வீணா போனவங்க நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். சிலவங்க சொல்லுவாங்க, இங்க எவ்வளவு கட்டணம், அதுக்கு எவ்வளவு கட்டணம், கட்டணம் எல்லாம் கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. இங்க காசுன்னு ஒண்ணு வந்துட்டாலே கடவுள்னு ஒண்ணு வந்துட்டாலே கடவுள் அங்க இருக்க மாட்டாரு.
கண்டிப்பா.
ஒரு பொருள், இறைவனோட ஒரு பொருள் நமக்கு கிடைக்கணும், அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுக்கணும்னா அதுக்குதான் நம்ம இங்க வந்து அர்ச்சனை கூட இதெல்லாம் விற்கும் பொழுது கூடமே சொல்றது மைக் கையில காசு இல்லையா பிரச்சனையே இல்லை, உங்களுக்கு வேணுங்கிற பொருளை நீங்க வாங்கிட்டு போங்க. மனுஷனை நீங்க ஏமாத்தலாம், இறைவனை ஏமாத்த முடியாது.
கண்டிப்பா.
இறைவனை நீங்க ஏமாத்த முடியாது. நிறைய இது இப்படி இது ஒரு ஒரு விஷயமே ஒவ்வொரு நாளுமே வந்து எப்படி ஒவ்வொரு வருஷமே அதை மெழுகேற்றி கொண்டு வரும். எனக்கு எப்பயாவது திடீர்னு மீனாட்சி கனவுல வருவா, வரும்போது சொல்லுவா, நான் கனவுல சொல்லுவேன், எப்படி கல்யாணம் உனக்கு பிடிச்சிருந்ததா, சிறப்பா இருந்ததா அப்படின்லாம் சொல்லுவேன்.
ம்.
எனக்கு ஒரு குறை இருந்துச்சு, 2 பேர் பக்தர்கள் வந்தாங்க, அவங்க எனக்கு எதுவுமே என்னமோ செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க, பட் ஆனா அவங்களுக்கு அது கிடைக்கவே இல்லை. நீ எல்லாத்துக்கும் காசு போட்டல, அர்ச்சனை கொடிக்கெல்லாம் காசு போட்டு வச்சிருக்கீங்க, அதனால அவங்களால செய்ய முடியல. நான் சொல்றேன், 5 ரூபா தான் அர்ச்சனை கூட போட்டோம், 5 ரூபா வாங்குறது கூட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அந்த மாதிரியும் இருக்கிறாங்க இந்த ஒரு 5 ரூபா 2 ரூபா போட முடியாதவங்களுமே இருக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் சொல்றது, மனசுக்கு திருப்தியா என்ன வேணுமோ நீங்க வாங்க. இப்ப கூட சொல்லிட்டாங்க, ஒரு 3-4 பேர் வந்து அந்த மாதிரி பணம் எடுத்துட்டு வரலையான்ட்டு அது பேர் எழுதி அந்த நோட்ல அங்க வச்சிருக்கிறேன் மீனாட்சி கிட்டன்னு. பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எனக்கு தேவையும் இல்லை. எப்ப அவங்களுக்கு கிடைக்குதோ அந்த மாதிரி வந்து பல பேர் நல்ல உற்பத்தி ஆகி இங்க வந்து நிறைய செஞ்சிருக்காங்க மீனாட்சி. அதனால எந்த ஒரு விஷயத்துக்குமே இப்ப இந்த குழந்தை துணியும் அப்படிதான். ஒருத்தவங்களுக்கு குழந்தை கிடைச்சிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஒரு 30 துணி வாங்கி கொடுத்துறது குழந்தை துணி. அதை நம்ம அதுக்கு என்னென்னலாம் முறைப்படி பூஜை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி மீனாட்சிட்ட வச்சு இங்க இருந்து கனடா, லண்டனு, சுவிஸ், முக்கியமா இலங்கைக்கு அதிகம். இப்ப அங்க இருக்கிற இது திருமாங்கல்ய கயிறு நம்ம எல்லாருக்கும் மதுரையில கட்டுற மாதிரி அது இங்க இருந்து பல நாட்டுக்கு போகுது.
ஆமா ஆமா.
இதுக்கு வந்து அதாவது இந்த திருவிழா வந்து சரியான குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுத்து, அதாவது அந்த குங்குமம் அது எல்லாத்தையும் நீங்க பார்த்து பார்த்து ஒண்ணு ஒண்ணா
அதான். ஆமா. பார்த்து பார்த்து எவ்வளவு நல்லா செஞ்சிருக்கீங்க.
ரொம்ப குவாலிட்டியா உங்களுக்கு. இப்ப நீங்க மதுரைங்கிறதுனால உங்களுக்கு தெரியும் யாரு அந்த தாழம்பு குங்குமம் வந்து ரொம்ப மதுரையில ஃபேமஸா அந்த மீனாட்சி அவங்க கிட்ட தான்
ம்.
ஆமா
நாங்க வாங்குறோம்.
ஓகே.
ஆனா என்னது அதுக்குன்னு ஒரு சில அமௌண்ட் ஆகுதுதான். பட் இருந்தாலுமே இப்பயுமே சொன்னாங்க 5 ரூபாய்க்கு போட்டுருக்காங்க. அது லாபம்லாம் நமக்கு எதுவும் தேவையில்லை, எல்லாருக்கும் போட்டோம்.
ஆமா.
இப்ப இனி வந்து வார வீடியோஸ்ல கூடுதலா வந்து உங்களோட கோயில்ல நடக்கிற
இதுக்கு இப்ப நடக்குது. மத்தபடி மீனாட்சி வந்து எப்படி சொல்றது, நமக்கு அம்மா, நம்ம வீட்டு பொண்ணு, அதனால அவளுக்கு எல்லா சுபகாரியங்களுமே வீட்டுல உண்டு. மீனாட்சிக்கு ஆடி மாசத்துல வந்து ஆடி போறதுல
ஆ ஆ.
வளகாப்பு நடக்கும். ஐப்பசி பூரத்துல மீனாட்சிக்கு சடங்கு நடக்கும். நம்ம வீட்டுல எப்படி தண்ணி ஊத்துவோம், தாய் மாமா சீரு என்னென்ன அதெல்லாம் நடக்கும்.
அந்த மாதிரி. ஆ ஆ.
அப்புறம் வந்து மீனாட்சிக்கு பிறந்த நாள் அதுவுமே பண்ணுவோம்.
பிறந்த நாளுன்னு இருக்கா?
அவங்க வந்து 3 வயசு குழந்தையா அந்த அக்னியில தோன்றுனாங்கிறதுனால அந்த நட்சத்திரம் மீனாட்சிக்குன்னு ஒரு நட்சத்திரம் உண்டுல்ல,
ஆ ஆமா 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 ஆமா. அத பேஸ் பண்ணி தானே இப்ப கல்யாணம்ன்றது வருது.
அந்த இது அப்படி பிறப்பு, நம்ம வயசுக்கு வர்றது, அப்புறம் கல்யாணம், அடுத்தது ஆடி மாசம் வளகாப்பு, அப்படி எல்லாமே
ஆமா. ஆ வயசுக்கு வருது. கல்யாணம். ஓ, எல்லாம் நடந்த வரலாறு
அவங்களோட வாழ்க்கையில நடந்த வரலாறு எல்லாத்தையும்
எல்லாமே.
முக்கியமா
நடத்துறீங்க.
சிலவங்களுக்கு அவங்க ராணி, சிலவங்களுக்கு அவங்க எப்படி சொல்றது இறைவனுடைய ஒரு குல,
குல தெய்வம்
ஆமா.
பல பேருக்கு குல தெய்வமாவும் இருக்காங்க.
பல பேரு. ஆமா.
எவ்வளவு தூரம் நான் பேச நானே
பேசுனதுக்கு மிக்க நன்றி.
பேசுனது.
அடுத்த மீட் பண்ணுவோம்.
ஆமா.
நிச்சயமா உங்க எல்லாரும் ஒரு நாள் நான் வீட்டுக்கு கூப்பிடுறேன். அடுத்தது கறி விருந்து இருக்கு, எல்லாம் வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே.
கல்யாணம்.
நன்றி.
ஓகே.
நன்றி.
சரி, ஓகே.
உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கும்.
உங்களோட சேவை இன்னும் தொடரணும்.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
காமெடின்னா சொல்லிருங்க, உண்மையாவே வந்துட போறாங்க கறி
ஆ
என்னது
விருந்துக்கு.
ஆ.
மதுரை என்ன சும்மாவா நாங்க? அடுத்தது தலைக்கறி விருந்து இருக்கு.